தொழுகைகளை ஜமாத்தோடு தொழலாமா? நஃபிலான தொழுகை அப்படி என்று சொல்றது இரண்டு விஷயம் இருக்கு. குர்ஆன்ல வந்து நஃபில் அப்படின்னு சொன்னால் சுன்னத்தான எல்லா தொழுகைக்கும் குர்ஆனும் சுன்னாவும் நஃபில் என்று தான் என்ன செய்யும் சொல்லும். சுன்னத்தான எல்லா தொழுகைகளுக்கும் நஃபில் என்று தான் சொல்லும். ஆனால் சட்ட ரீதியாக நீங்கள் அதை புரிஞ்சு கொள்றா இருந்தால் கடமையான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள் பிரிச்சிருப்பாங்க. சுன்னத்தான தொழுகைகள் என்றது குறிப்பிட்ட ஹதீஸ்ல வந்திருக்கும். லுஹருக்கு முன்னால 4, லுஹருக்கு பின்னால 2, மகரிப் பின்னால 2, இஷா பின்னால 2, வித்திரு, இவைகளெல்லாம் என்ன சுன்னத்தான தொழுகைகள். நஃபில் என்று சொன்னால் ஒரு மூமின் எப்பயும் தொழலாம். ஒரு மூமின் என்ன செய்யலாம், எப்பொழுதுமே தொழலாம். 2 ரக்காத் எப்பவுமே என்ன செய்யலாம், தொழலாம். குறிப்பிட்ட தடை செய்யப்பட்ட நேரங்களை தவிர எப்பயும் தொழலாம். அந்த மாதிரி தொழ முடிந்தது என்றதுனால ஒருத்தர் தொழுகிற தொழுகைக்கெல்லாம் என்ன பேர், நஃபிலான தொழுகைகள். இதை ஜமாத்தாக தொழலாமா அப்படி என்று கேட்டால் நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும். இந்த தொழுகையே நீங்க விரும்பின நேரத்தில் தொழுகிற தொழுகை. இந்த தொழுகையே நீங்க விரும்பின நேரத்தில் தொழுகிற தொழுகை 2 ரக்காத். உதாரணமா நான் இப்ப நினைக்கிறேன் 2 ரக்காத் தொழணும்னு சும்மா நினைக்கிறோம், உங்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமா தொழலாம். எனவே இது ஜமாத்தாக தொழுதல் என்ற ஒரு பகுதியே இதுல இல்லை. இதுல ஜமாத்தாக தொழுதல் என்ற பகுதியே இல்லை. இதை எப்படி எல்லாம் விளங்கலாம் என்று சொன்னால், ஒரு 5-10 பேர் இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் நஃபில் தொழுகிற சிந்தனை, அதை எக்ஸ்ட்ராவா தொழுவோம் என்ற ஒரு சிந்தனை வந்துட்டு நம்ம எல்லாம் சேர்த்து ஜமாத்தா தொழலாமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பிதா. நஃபிலான தொழுகைகளை ஜமாத் அமைச்சு கூட்டாக தொழுகிறது அது ஒரு பிதாத்தான செயல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே என்ன செய்யல, அது வந்து நடந்தது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜமாத்து தொழுகை, சுன்னத்தான தொழுகை, ஜமாத்து தொழுகை என்ற பகுதி எப்படி நடந்திருக்கு என்று சொன்னால், சுன்னத்தான தொழுகையில போய் ஒருத்தர் ஃபர்லான தொழுகிற என்ன செய்வார், தொழுதிருப்பார். சுன்னத்தா ஒருத்தர் தொழுகிறாரு, அவரோட போய் ஃபர்லான தொழுகிறோம் என்ன செஞ்சிருப்பாரு, தொழுதிருப்பார். சில சுன்னத்தான தொழுகைகளுக்கு ஜமாத்து நடந்திருக்குது. உதாரணமாக தராவிஹ், இரவு தொழுகை. தராவிஹ் என்ற வார்த்தை ஹதீஸ்ல வரல, ஆனாலும் இரவு தொழுகைக்கு என்னது ஜமாத் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இரவு தொழுகைக்கு ஜமாத்து நடந்திருக்குது, வித்திரு தொழுகைக்கு ஜமாத்து நடந்திருக்குது. இன்னும் சுன்ன தொழுகைக்கு சுபகுக்கு முன்னால் 2 ரக்கா சுன்ன தொழுகைக்கு ஜமாத்து நடந்திருக்குதா? இல்லை. துஹருக்கு முன்னால 4 ரக்காத்துக்கு ஜமாத்து நடந்திருக்குதா? இல்லை. எனவே நம்ம வந்து சலாத்துல் ஜமாஅத்தி அஃதல் மின் சலாத்தில் ஃபத்து பி 27 தரஜா, தனித்து தொழுவதை விட ஜமாத்தா தொழுவது 27 மடங்கு சிறந்தது என்ற செய்தி வந்து ரசூலுல்லாஹ் எப்படி நடைமுறைப்படுத்தினாங்கன்னு பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். ஒரு ஆள் பள்ளிக்கு எல்லாரும் வராங்க ஜும்மாவுக்கு, தஹியத்துல் மஸ்ஜித் எல்லாரும் சேர்ந்து ஜமாத்தா தொழுது எப்படி இருக்கும்? ஜமாத்தா தொழுகிற சிறந்த என்பதற்காக எல்லாரும் தஹியத்துல் மஸ்ஜித் தொழ தான் போறாங்க, வாங்க 100 பேர் என்ன செய்வோம், ஜமாத்தா தொழுவோம், இன்னொரு ஜும்மா நடந்த மாதிரி என்ன செய்யும், அது இருக்கும். எனவே ஜமாத்தா தொழுதல் என்பது சிறந்ததாக இருந்தாலும் சுன்னத்தான எந்த தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் ஜமாத்தா தொழுதாங்களோ அதுக்கு மட்டும் தான் என்ன செய்யணும், நம்ம தொழ வேண்டுமே தவிர நஃபிலான தொழுகைக்கு ஜமாத் என்றதே கிடையாது. முதலாவது சுன்னத்தான தொழுகைகள் ரசூலுல்லாஹ் எதுக்கு ஜமாத் செஞ்சாங்களோ அதுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், ஜமாத் செய்யணும். ஃபர்லான தொழுகையில, அதாவது சுன்னத்தான தொழுகையில ஃபர்ல ஒருத்தர் பிந்திட்டாருன்னா அவர் வந்து சேர்ந்து என்ன செய்யலாம், தொழலாம். இரவு தொழுகை நடந்துட்டு இருக்கும், இஷா ஒருத்தர் தொழல, வந்து சேர்ந்து என்ன செய்யலாம், தொழலாம். இதுதான் அடுத்த சுருக்கம்.